இப்போ இந்த சிவப்பு குதிரையின் காலம் முடிவடையும் போது அடுத்து வரும். அடுத்த ஆண்டவர் அந்த காரியத்தையும் உங்களுக்கு 2021 சொல்லி கொடுத்தார். வாசிங்க, 6ஆம் அதிகாரம் 5-6 வசனம், வெளிப்படுத்தின விசேஷம்.
அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்த போது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும், எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் 4 ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, பர்டிகுலரா நல்லா கவனிங்க, இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா உணவு பஞ்சத்தை குறித்து சொல்லப்படுது. அதுலயும் அந்த 6வது வசனம் மட்டும் வாசிங்க.
அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும்.
அப்படியே ஸ்டாப். கவனிங்க, 2021 கொரோனா உச்சத்துல போயிட்டு இருக்கு. 2021 செகண்ட் வேவ் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அப்போ ஆண்டவர் உணர்த்தின காரியம் என்னன்னா, எது உச்சத்துக்கு போதோ அடுத்து அது என்ன செய்யும்? கீழே இறங்கும். நீ அடுத்த முத்திரையை பத்தி பேசு, உணவு பஞ்சம் வரப்போது, கோதுமை பத்தி, கோதுமை பஞ்சம், குறிப்பா கோதுமை பத்தி அங்க பைபிள்ல இருக்கு, நீ பேசு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். நாங்க 2021 ஏப்ரல்ல இருந்து அடுத்து இது வரப்போகிறது, உணவு பஞ்சம் வரப்போகுது பூமி முழுக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். சமீபத்தில் சகரியாவின் புஸ்தகத்தை வாசிச்சுட்டு இருந்தபோது வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க.
ஒன்றில் ஒன்றில் பூட்டப்பட்டிருந்த கருப்பு குதிரைகள் வடதேசத்துக்கு புறப்பட்டு போயின.
வடதேசத்துக்கு பர்டிகுலரா கருப்பு குதிரை எங்க போச்சு?
புறப்பட்டு போயின. வட தேசத்துக்கு
வடதேசத்துக்கு புறப்பட்டு போச்சு. இப்போ 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கும் போது 6வது வசனம் சொல்லுது, ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு, இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுங்களேன்.
3 படி வார்கோதுமை என்று.
எவ்வளவு கர்த்தருடைய அந்த மகத்துவத்தை பாருங்க. படிக்கும் போது பிரமிச்சுட்டேன் நான். சிவப்பு குதிரைக்கு அடுத்து கருப்பு குதிரை வட தேசத்துக்கு புறப்பட்டு போச்சு. கரெக்டா இந்த கொரோனா உச்சத்துல இருக்கு. 2021 ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை. ரஷ்யா உக்ரைன் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலை மையமா வச்சு புள்ளியை வச்சு கோடை போட்டுங்கன்னா நேரா எங்க எந்த பக்கத்துல இருக்கு? நார்த் சைடோட எண்டில் இருக்கு. நேரா மாஸ்கோ தான் இருக்கு. அதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே கோதுமை தயாரிக்கிற நம்பர் 1 நாடு உக்ரைன், நம்பர் 2 நாடு ரஷ்யா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பர்டிகுலரா இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் புதின் சொல்லியிருக்கிறாரு, உக்ரைன்ல நான் என்ன டிசைட் பண்ணணும் அதை முடிச்சுட்டு தான் நிறுத்துவேன், அது வரைக்கும் நான் நிறுத்த மாட்டேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு சாயங்காலம். அதாவது இன்னைக்கு சாயங்காலம் பேப்பர்ல வந்திருக்கு, மேபி காலையில் சொல்லியிருக்கலாம். கவனிங்க, அத்தனை துல்லியமாக பைபிள் சொல்லுது, சிவப்பு குதிரை சுத்திக்கிட்டு இருக்கு, வடக்கு தேசத்தை நோக்கி கருப்பு குதிரை போகிறது.
இங்கே வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் சொல்லுது, கருப்பு குதிரை கையில தராசு பிடித்திருந்தான். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு வார்ப்படி கோதுமை, ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை. துல்லியமாக கொரோனா உச்சத்தில் இருக்கும் பொழுது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி கோதுமை தட்டுப்பாடு உலகளாவிய தட்டுப்பாடா மாறுச்சு. World wide. உக்ரைனுக்கு ஒரு பேர் உண்டு, பிரெட் பாஸ்கெட் ஆஃப் யூரோப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐரோப்பா முழுக்க கோதுமை சப்ளை பண்ற மிக முக்கியமான நாடு உக்ரைன். ரெண்டாவது நாடு ரஷ்யா. உக்ரைன்ல பிரச்சனை ஆரம்பிச்ச உடனே உற்பத்தி நின்றுச்சு, ரஷ்யா ஏற்றுமதியை நிறுத்திருச்சு. இந்த ரெண்டு நாடும் கோதுமையை இந்த பிரச்சனை வந்த உடனே எல்லா பக்கமும் கோதுமை தட்டுப்பாடு வந்துருச்சு வேர்ல்டு வைடு. அடுத்து மூணாவது பெரிய நாடு இந்தியா. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கே கோதுமை பத்தாது, நாங்க ஏற்றுமதியை நிறுத்துறோம்னு சொல்லி இன்னைய வரைக்கும் கோதுமை ஏற்றுமதி தடையில தான் இருக்குது. ஸோ 3 நாடுகளும் கோதுமை ஏற்றுமதி அல்லது உற்பத்தி நின்று போச்சு, குறைஞ்சு போச்சு. அதனுடைய விளைவாக கோதுமை தட்டுப்பாடு உலகளாவிய, குறிப்பா வடக்கு பக்கம் இந்தியா கூட என்ன சொல்லுச்சுன்னா, கோதுமை எங்களுக்கு நார்த் இந்தியாவுக்கு வேணும். அவங்க சொன்ன வார்த்தை, நார்த் இந்தியாவுக்கு வேணும், கோதுமை கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, இது நடந்தது 2021 லாஸ்ட்ல ஆரம்பிச்சு 2022 23 இன்னைக்கு வரைக்கும் கோதுமை தட்டுப்பாடு இருக்கிறது. இது அப்போ 2023 வந்ததான செய்தி. கவனிங்க,
பாகிஸ்தானில் கடுமையான உணவு பஞ்சம் நிலவி வரும் நிலையில் கோதுமை மாவு வாங்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி 4 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் பொருளாதார நெருக்கடியால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் விண்ணை தொட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் மக்கள் உணவின் முக்கிய அங்கமான கோதுமைக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. 1 கிலோ கோதுமை மாவு 1500 ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
எவ்வளவு இந்திய ரூபாய்க்கு ஒரு கிலோ கோதுமை எவ்வளவு? 1500 ரூபாய்க்கு விற்குது. சரி, பைபிள்ல ஒரு பண கோதுமை இருக்குல்ல, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மால் ஒருத்தர் அந்த நேரத்தில் வீடியோ போட்டிருந்தாரு, 1 ரூபாய்க்கு அரிசி கொடுத்தாங்கல்ல அதான் அதுன்னு. ரொம்ப ஈஸியான வேலை பாருங்க, பட்டுன்னு சொல்லிட்டு போயாச்சு. ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமைன்னு என்ன அர்த்தம்னா, ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் போனீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஜனங்கள் செய்தி கேட்கும்படி வருகிறார். வரும்பொழுது ஏறக்குறைய 5000 புருஷர் இருக்கிறான்னு இருக்கு. பெண்கள் குழந்தைகள் அங்கே இல்லை, 5000 புருஷர் ஆண்கள் மட்டும் இருக்கிறாங்க. பெண்களும் குழந்தைங்களும் சேர்த்தா இன்னொரு 5000ன்னு வச்சுக்கோங்க, இல்லை இன்னொரு 10,000ன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்களே அவர்களுக்கு என்ன கொடுங்கள், ஆகாரத்தை கொடுங்கள். அதற்கு அவன் சொன்னது எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ ஆகும் சொன்னா தெரியுமா? 200 பணம் ஆகும் அப்படின்னு சொன்னான். அப்போ 200 பணம் குறைஞ்சது 10,000 பேருக்கு சாப்பாடு போடலாம். அப்போ 100 பணம்னா 5000 பேருக்கு போடலாம். ஒரு பணம்னா 50 பேருக்கு சாப்பாடு போடலாம். அதான் அதோடைய அர்த்தம். அப்போ யோசிச்சு பாருங்க, 50 பேருடைய சாப்பாடு என்ன ஆகுமோ அது 1 கிலோ கோதுமைக்கு விற்கும், ஒரு படி கோதுமைக்கு விற்கும். அப்போ நீங்கள் 50 பேர் சாப்பாடுன்னு கணக்கு போட்டுங்களேன். ஒரு ஆளுக்கு நீங்கள் சும்மா ஒரு 30 ரூபான்னு போட்டிங்கன்னா 1500 ரூபாய், 50 ரூபான்னு போட்டிங்கன்னா 2500 ரூபாய்.
இதுதான் அதோடைய விலை அளவுகோல். நமக்கு புரியறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி 1500 ரூபா. இதுவே ஸ்ரீலங்கால 3000 ரூபாய். இப்போ வரைக்கும் ஸ்ரீலங்கால இன்னைக்கு நான் சேர்ந்து நேற்று முந்தானத்தை பேசினேன் அண்ணங்கிட்ட பேசும்போதெல்லாம் கேட்பேன் இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னு. ஒரு கிலோ தக்காளியே 800 ரூபாய்க்கு மேலே போயிருச்சான். அங்கே சிக்கனெல்லாம் 2000 ரூபாயாமா. ஒரு டீ கடையில் போய் குடிச்சா 100 ரூபாயாமா. அங்கே ஜனம் குடிக்கிறது இல்லையா, கடையில் போய் குடிச்சா 100 ரூபாயாமா. அந்த அளவுக்கு விலைவாசி உச்சத்தில் இருக்கு. பர்மாலேருந்து ஒரு பாஸ்டர் வந்தார், அவர்கிட்ட கேட்டேன் இப்போ எப்படி இருக்கு நிலைமை அப்படின்னு. கோதுமை ஒரு கிலோ 10,000 ரூபாயாமா. அவர் பர்மாவுக்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம் போன வருஷம், கூப்பிட்டுருந்தாரு. சரின்னு ஒரு 3 நாள் போயிருந்தோம். போயிருந்த போது அவருக்கு ஆசை, பிரதர் வாங்க ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லான்னு. அப்போ எல்லாரும் சேர்ந்து 6 பேர் போய் சாப்பிட்டோம். நிஜமா நான் சொல்கிறது விளையாட்டுக்கு இல்லை, அவங்க கூட இருந்தான். அவர் வந்து நம்ம சொன்னார் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பில்லு. அவங்க ஊர் பணத்துக்கு. நம்ம ஊருக்கு 8000 ரூபாய் பில்லு. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பில்லு. ஒரு ஃப்ரைட் ரைஸ் 22,000 ரூபாய் அவங்க ஊர் காசு. எங்கே பார்த்தாலும் விலைவாசி. அதில் பர்டிகுலராக கோதுமை தட்டுப்பாடு, உலகளாவிய தட்டுப்பாடு ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ இந்தியாவில் இல்லைன்னு நினைக்காதீங்க. இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு பாருங்க, இது இந்திய அரசாங்கம் சொன்னது. வரலாறு காணாத அளவுக்கு இந்தியாவில் கோதுமை கிடங்குகளில் குறைந்து விட்டது. கடந்த 7 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு என்ன ஆயிடுச்சு, கோதுமை குறைஞ்சிருச்சு. எல்லா பக்கமும் பைபிள்ல சொன்னபடியே கோதுமையினுடைய அளவு. இதெல்லாம் வந்து 2024 ரிப்போர்ட். 25 இன்னும் மோசம். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ட்ரம்ப் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கீழே தள்ளிட்டார். மிச்சம் மீதியை போட்டு மிதிச்சிட்டார். Matter over. இன்னும் மோசமான கண்டிஷனுக்கு போயிருக்கு. நேற்று சொல்லியிருக்கான் அமெரிக்கா பொருளாதாரத்தை காப்பாற்றவே முடியாது. நான் ஏன் அமெரிக்காவை சொல்றேன்னா, அமெரிக்கா விழுந்தா சுத்தி இருக்கிற பொருளாதாரம் என்ன செய்யும்? வேர்ல்டு வைட் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். அதான் உண்மை. இப்ப கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் சொன்னபடி அந்த கருப்பு குதிரையின் காலம் போயிட்டு இருக்குது. வடதேசத்தின் பக்கம் போயிருக்கு. இப்ப அங்கிருந்தா ஆரம்பிச்சிச்சு இந்த கோதுமை தட்டுப்பாடு. ஆரம்பிச்சது எங்கன்னா ரஷ்யா உக்ரைன்ல ஆரம்பிச்சு உலகளாவிய வடதேசம் ஆரம்பிச்சு நீங்க உலகம் முழுக்க போயிட்டே இருக்குது. இப்போ இந்த கருப்பு குதிரையின் காலம் மிகப்பெரியதான பஞ்சம், உலகளாவிய பஞ்சமாக மாறிடுச்சு. இப்ப ஐநா சபை வெளியிட்டு இருக்கிற வீடியோ, இவங்க தான் அந்த நோய் வரப்போது, கொள்ளை நோய் வரப்போதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அதனுடைய தலைமை நிறுவனம் இதான் ஐநா. அது வந்து WHO, இது ஐநா சபை. அவங்க என்ன வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் பணக்கார மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ், பருவநிலை மாற்றம், கொரோனா ஆகியவை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பட்டினி பிரச்சினையை உருவாக்கின என தெரிவித்தார். உணவு கிடைக்காத பிரச்சினை உலகளவில் உணவு தட்டுப்பாடாக மாறும் என்றும் உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் எனவும் எச்சரித்தார். அதனை சமாளிக்க ஐநா அதிகாரிகள் சமாதான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள் எனவும் தெரிவித்தார்.
இது 2023 ஐநா வெளியிட்ட வீடியோ. இப்போ உணவு தட்டுப்பாடு உச்சத்துக்கு உலகம் போயிருச்சு. இந்தியாவிலையும் அரிசி பஞ்சம் பெரும் அளவில் இருக்கு. அரிசி ஏற்றுமதிக்கு தடைன்னு பேப்பர்ல கவர்மெண்டே கொடுத்திருக்கிறது. 2030க்குள்ள, இன்னொரு 5 வருஷத்துக்குள்ள இந்தியாவில் மட்டும் 9 கோடி பேருக்கு சாப்பாடு இருக்காதாமா, அதையும் சொல்லியிருக்கிறாங்க.
காலநிலை மாற்றம் காரணமாக இந்தியாவில் 2030ஆம் ஆண்டுக்குள் சுமார் 9 கோடி இந்தியர்கள் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது.
இது இந்தியாவில் மட்டும் 9 கோடி பேர் சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. சைனாவில் பார்த்துக்கோங்க, ஆப்பிரிக்காவில் பார்த்துக்கோங்க, உலகளாவிய எத்தனை கோடி பேருக்கு சாப்பாடு இருக்காதுன்னு பாருங்க. இப்போவே இது 2024 23 வந்தது, இதெல்லாமே வந்து அப்போ வந்ததான் நியூஸ். இப்போவே உங்களுக்கு காசால தெரியும் நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் ஒரு சின்ன 5 ரூபா பாக்கெட் இருக்குது, பிஸ்கெட் பாக்கெட்டு. அவங்க ஊரில் 4500 ரூபாயும் அது. இந்த ஊர் பிஸ்கெட் பாக்கெட் அது கிடைக்கலையாமா, அந்த பிஸ்கெட் பாக்கெட் கிடைக்கலையாமா, கிடைச்சா 4500 ரூபாயாமா. 6 பிஸ்கெட் தான் அதில் இருக்கும். ஸ்ரீலங்காவில் கேட்டேன், அதே பிஸ்கெட் பாக்கெட்டு 300 ரூபாயாமா. இப்போ அங்கே கர்த்தர் நம்மை கிருபையை வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் நமக்கு கர்த்தர் செய்யறது புரியல, எவ்வளோ நம்ம பாதுகாப்பா இருக்கிறோன்றது உங்களுக்கு எனக்கு என்ன செய்யல, இன்னும் அதோடைய மேன்மை தெரியல. இஸ்ரவேல் ஜனங்க மாதிரியே தான் இருக்கும். மன்னா காலையில வந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டு அப்படியே கூடாரத்தில் உட்காந்துட்டு அப்புறம் சாயங்காலம் ஆனால் இறைச்சி காடையை கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூக்குனா அவனுக்கு ஒன்றும் புரியல, என்னதான் மன்னா இதான் காடை இதையே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, வேற எதுவும் வெரைட்டியா கிடைக்காதான்னா. அந்த மாதிரி தான் இப்போ இருக்கோம் நம்ம. ஒரு பக்கம் ஒரு பாக்கெட் பிஸ்கட் இல்லாம ஒரு உலகம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் போதுங்கிற அளவுக்கு தான் சாப்பாடு கொடுத்துருக்கிறார். பெரும்பாலும் இதே நார்த் இந்தியாவில் போய் பாருங்க, நீங்க பாக்குறீங்க நார்த் இந்தியன்ஸ் இங்க வராங்க வேலைக்குன்னு. நாங்கள் அங்கே மிஷினரிக்காக அங்கே இருக்கிறாங்க கொஞ்சம் பேர், அங்கே பார்க்க போனோம், இல்லை அவங்க வருவாங்க இங்கே பார்க்க வருவாங்க. கேட்டால் சொல்றாங்க ஒரு மாசத்துக்கு 100 ரூபாய்க்கு வேலை இல்லையா அங்கே. ஒரே ஒரு மாசத்துக்கு ஒரு டீம் இருந்துச்சு, போய் பார்த்தேன். இப்போ எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு டீம் இருந்துச்சு, போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட 20 பேர் தங்கி இருந்தாங்க. அவங்கள ஒருத்தர் தங்க வச்சிருக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பளமாமா வீட்டுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருவாங்களாமா. இங்க வந்து 12 மணி நேரம் வேலை செய்யணுமா, சம்பளம் கிடையாது. 1 லட்ச ரூபா கொடுத்துருவாங்க வீட்டில். 365 நாளும் வேலை செய்யணும், சண்டே லீவ் கிடையாது. என்னைக்காவது சண்டே லீவ் கொடுப்பாங்க. சாப்பாடு கோதுமை மாவு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் 3 தான் கொடுத்துருவாங்களாம். ஒரே கூடாரம் போட்டிருக்கான், ஒரே டாய்லெட் இருக்கு, 20 பேர் தங்கியிருக்கான். ஆனா வந்து சொல்றான் இது எங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்குன்றான். அவன் சொல்றான் சொர்க்கம் மாதிரி இருக்கு. ஏன்? எங்க ஊர்ல வீடு கிடையாது எங்களுக்கு. அவனுக்கு தகரத்துல வீடு அடிச்சு கொடுத்துருக்காங்க. வாணியம்பாடிக்கு பக்கத்துல தகரத்துல வீடு அடிச்சு கொடுத்துருக்காங்க, கிரானைட் கடையில. அவன் தங்கியிருக்கான். சாப்பாடு கோதுமை மாவு இதுல கொடுத்துருக்காங்க. நல்லா படுத்தா சாப்பிட்டான் தூங்குறான். 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, 100 ரூபா இல்லைங்க எனக்குன்றான். உங்களுக்கு எனக்கு செல்போன் 35,000 ரூபாய்க்கு அப்பா வாங்கி கொடுக்காட்டி கோவம் வருது, அப்படிதானே? கோவம் வருது இல்ல? வாங்கி கொடுக்கல அப்பா கேட்கற உரிமை தேவை, ஆனா இல்லைன்னு ஒரு கோவம் வருது பாருங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை நம்ம சொல்லி வளர்க்காம இருக்கிறோம், சொன்னா கோவம் வருது. அந்த பிள்ளையோட நேரா பிள்ளை வருது, ஒரு 500 கொடுங்க. எதுக்குடா நீங்க கொடுங்க சொல்றேன். முந்திலாம் நம்ம கேட்டா கூட கிடைக்காது 50 காசு. 50 காசுக்கு ஆடிட்டர் வச்சு அப்பா கேள்வி கேட்பாரு, 50 பைசா உனக்கு எதுக்கு 50 காசு, நீ ரொம்ப செலவு பண்றடாம்பாரு. 50 காசை நேற்று கொடுத்துட்டு நாளைக்கு கேட்பாரு, நேற்று 50 காசு கொடுத்தனே எவ்வளோ இருக்குது மிச்சம் பாரு. வெறும் 50 காசுக்கு. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாரு, அந்த வழி அவருக்கு தெரிஞ்சிச்சு. நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம், ஆனா அந்த வழி பிள்ளைகளுக்கு தெரியல. அவ்வளவுதான் விஷயமே. வந்து கேட்கும் போது அப்பாட்ட கேட்க தப்பு கிடையாது, உரிமை இருக்குது. ஆனா அவங்களுக்கு தெரியணும், என் அப்பா கஷ்டப்பட்டு தான் அதை சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்குறாரு, இது சும்மா வரலன்னு தெரியணும். இங்க போய் பாருங்க, இதுல இருக்கிற வீடியோலாம் கண்டா ரொம்ப வருத்தப்படுவீங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம மடகஸ்கர்ல வெறும் பூச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். மரத்துல இருந்து பூச்சியை பிடிச்சி சாப்பிட்றான். அதுதான் இன்னைக்கு நிலைமை. கர்த்தர் சொன்ன கருப்பு குதிரையின் காலம் நம் கண்களுக்கு முன்பாக உலாவிட்டு இருக்குது. இன்னும் நடக்கல, இன்னும் நடக்காது, இன்னும் பைபிள்ல தீர்க்கதரிசனம் இருக்கு, இன்னும் வரப்போது, நடந்து கொண்டு இருக்கிறது கண்களுக்கு முன்பாக. அதிலே ஒரு வசனம் வாசிங்க, அதுவும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த பஞ்சத்துல நடக்குது. செப்பனியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அப்படி அதுவும் ஓசியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ரெண்டு வசனத்தையும் வாசிங்க, இல்ல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வாசிங்க.
அதன் தீர்க்கதரிசிகள்
இல்ல இல்ல, செப்பனியா 1:3 வாசிங்க.
மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் வாரிக்கொள்ளுவேன். நான் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் இடறுகிறதற்கு ஏதுவானவைகளையும் துன்மார்க்கரோட கூட வாரிக்கொண்டு.
ம் ம் நல்லா கவனிங்க, இந்த காலம் ஆரம்பிச்சிருச்சு. இதுவே ஓசியா 4:3 என்ன இருக்குது? இது நிமித்தம் தேசம் புலம்பும், அதில் குடியிருக்கிற அனைவரோடும் கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தொய்ந்து போகும். நல்லா கவனிங்க, இது 2025 இந்த வருஷம் நடந்துச்சு. நாம்பியாவிலையும் ஜிம்பாப்வேலையும் கவர்மெண்டே சொல்லுது.
யானை, வரிக்குதிரை ஆகியவற்றை வேட்டைக்காரர்கள் கொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு நாட்டின் அரசே தன் நாட்டின் விலங்குகளை வேட்டையாடி அதை தன் நாட்டு மக்களுக்கு உணவாக அளிக்கும் அவலத்தை எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில் தான் இந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை உணவுக்கே வழியில்லாமல் மக்கள் செத்து மடிவதால் இதை விட்டால் வேறு வழியில்லை என கையை விரிக்கும் நமீபியா அரசு சுமார் 700 விலங்குகளை கொன்று அதன் இறைச்சியை மக்களுக்கு விநியோகிக்கப் போவதாக அறிவித்துள்ளது.
இது நாம்பியால, இது ஜிம்பாப்வேல. இங்கேயும் அதே மாதிரி சொல்லிடுச்சு கவர்மெண்ட், எங்ககிட்ட சாப்பாடு கொடுக்க வழி இல்லை, இருக்கிற மிருகங்களை அடிச்சு சாப்பிட்டுருங்க. இது இப்படி இருக்கு. மிருகங்கள் நிலைமையை பாருங்க.
நாடான கென்யாவில் கடுமையான வறட்சியால் குடிக்க தண்ணீரின்றி யானைகள் செத்து மடியும் பேரழிவு ஏற்பட்டுள்ளது.
உயிருக்கு போராடும் யானை குட்டிக்கு குடிநீர் வழங்கும் பணியாளர்கள். நீரின்றி சுருண்ட யானையை மீட்கும் முயற்சி பயனளிக்காது விழுந்து மடிந்த யானை. உடனிருந்த யானைகள் உயிரிழப்பைக் கண்டு வேதனை கண்ணீர் வடிக்கும் யானைகள்.
செப்பனியா 1:3, ஓசியா 4:3, ரெண்டு நடக்குது கண்ணுக்கு முன்னாடி. இதெல்லாம் பைபிள்ல உள்ளது தான், ஆண்டவர் சொன்னதுதான். மிருக ஜீவன்களையும் மனுஷரோடு கூட சேர்த்து வாரிக்கொள்ளுவேன் ஆண்டவர் சொல்றார். நம் கண்களுக்கு முன்பாக எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஒன்றாகிலும் தவறி போகவில்லை. இவைகளுக்கு நடுவில் நீங்க நிறைய நேரம் சொல்றீங்கல்ல, சிலர்லாம் போதிக்கிறான்ல கிருபை கிருபை கிருபைன்னு, இவைகளுக்கு நடுவில் உங்களையும் என்னையும் பத்திரமா பாதுகாக்கிறாரே, இதுக்கு பேர் தான் கிருபை.
கிருபைனா என்ன பாவம் செஞ்சாலும் நான் பரலோகத்துக்கு கூட்டு போவாருங்கிறல, அதுக்கு பேரு கிருபை இல்லை. சிலர் சொல்றான் ஒன் சேவ்ட் எவர் சேவ்ட், ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டா போதும், அதுக்கப்புறம் நீ என்ன பாவம் பண்ணாலும் கர்த்தர் பரலோகத்துக்கு கூட்டு போயிடுவார், ஏன்னா கர்த்தர் கிருபை உள்ளவருங்கிறான். அவனும் போக மாட்டான், கேட்கறவனும் போக மாட்டான். கிருபைனா என்ன தெரியுமா? இந்த பெரிய கொடுமை உலகத்துல நம் கூட நடந்துகிட்டு இருக்க போது இவைகளுக்கு நடுவுல என்னை திருப்தியாய் புசிக்கும்படி கர்த்தர் வச்சாரே, அதுக்கு பேர் தான் கிருபை. ஏதோ ஒரு கிருபை நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கிருபை இன்னைக்கு மிக துல்லியமாக ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றாகிலும் ஒளிந்து போகவில்லை, எல்லாம் துல்லியமாய் நிறைவேறுது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.